Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த சுக்கிர பெயர்ச்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய 19/9/2024 13/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள், ஒரு மாதம் இருப்பார். அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு 24 நாட்கள் இந்த சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசமாகிறார். இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தியை இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார். அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலாபலங்களை இதை பார்க்க போகிறோம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். எப்பவுமே ஒரு பயிற்சி பலன் சொல்லும்போது பொதுவான பலன்கள் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போது கன்னியில் இருந்த சுக்கிரன் துளாராசிக்கு வந்து மேஷராசி பார்க்குறார். அப்போது என்னென்ன பலாபங்கள் ஏற்பட போகுது? இந்த சுக்கிரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று முன்னமே சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து, அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு, ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளியே வந்துட்டா எப்படி இருப்பார்? அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது. இப்போது வெளியே வந்துட்டாக்கா என்ன பண்ணுவார்? முழு பலத்தோட உற்சாகத்தோட பழையபடி தன்னுடைய வேலையை எடுத்து போட்டு செய்வார். ஒரு முழு சக்தியோட வேலை செய்வார். அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போது சுக்கிரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும்? சுக்கிரன் வந்து ஆசாபாசனுக்குரியவர், ஆண்களுக்கு வந்து மனைவியை கொடுக்கக்கூடியவர், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர், எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர். இதெல்லாமே இப்போ நடக்க போகுது. ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார், சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ சுக்கிரனாகப்பட்டவர் இந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோடு ஆட்சி செய்து வரப்போகிறார். அப்போ இந்த மாதிரி வகையில் சுக்கிர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் விபரீதமான நற்பலன்கள் நடக்க போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய பயிற்சி நடக்குது, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் கூட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த 3 சித்தர்களை இந்த சுக்கிர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும். பரிகாரங்கள் செஞ்சும் நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பதிவில் நிறைய பேர் சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம், ஒன்றுமே நடக்க மாட்டுது, ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே பலிக்க மாட்டுது, இப்படி தான் சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த விஷயம். அப்போது போகர் 18 சித்தர்களில் போகர் என்ற சித்தரையும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கணவர். இந்த 3 சித்தர்களை இந்த சுக்கிர பெயர்ச்சியின் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க 3 பேருமே. இதை நான் சொல்லிக்கிறேன். இது இல்லாமல் சுக்கிரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம், லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பொது பலனில் சுக்கிரன் பெயர்ச்சி எல்லாருக்குமே 12 ராசிகளுக்குமே நல்லா தான் இருக்க போகுது. இது இல்லாமல் நாட்டிலே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும். பெண்கள் வழி கற்பழிப்பு, பெண்கள் வழி களவு போகிறது, பொருட்கள் கொள்ளை இதெல்லாமே குறைஞ்சிரும். இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பலன்கள் தான் சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும், வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும், பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும், பெண்களுடைய மதிப்பு உயரும், பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள், பிரபலமாவார்கள். எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் கண்டிப்பாக நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சித்தர்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் எல்லா விஷயமும் நடக்கும். நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களால் ஈர்க்கப்படும், ஆன்மீகம் செழித்தோங்கும். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும், நாட்டு மக்களையாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், இப்படிலாம் நம்ம குறை சொல்லும்போது அந்த மாநிலம் குறை சொன்னால் மாநிலம் வளர்ச்சி அடையும், அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும். ஒரு சாமியை குறை சொன்னோம்னா அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும். ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் மதிப்பு எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது. இதுதான் உண்மையான விஷயம். எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா, பிரபலமாகறாங்கல்ல. அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியிலேருந்து எல்லோருமே பிரபலமாவாங்க, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, மன நிறைவோடு இருக்க போகிறாங்க, எல்லா நலமும் பெற்று வாழ போகிறாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பொதுவான பலன்களை. ரெண்டாவது, அந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து மேஷராசியை பார்க்குறார். மேஷராசின்ற போது செவ்வாயோட வீடு, பூமிகாரகன். அப்போது பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும். நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் விற்கலாம். வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம், விற்கலாம், எல்லாமே செய்யலாம். பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே நல்லா விற்பனையாகும், நல்லா விளம்பரப்படுத்தப்படும், வளர்ச்சி அடையும். இது மாதிரி துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் செய்வது, பெண்களை நம்பி இருக்கிறக்கூடிய தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி அடைய போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது, பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது, பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது.
உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது. அவருடைய வழிபாடுகள், வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லப்பட போகிறது. இதெல்லாமே நடக்க போகுது. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எல்லா வகையிலும் நல்லதாக இருக்க போகுது. 12 ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக இருந்து கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம். மொத்தம் 4 பாதங்கள் இருக்கும் ஒரு நட்சத்திரத்தில். அதில் முதல் பாதம் மட்டும்தான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேஷராசிக்குடைய பலன்களை உண்டானவர்கள் தான். அந்த வகையில் நீங்களும் இதை நீங்கள் பயன்பெற்று தெரிஞ்சு நடந்துக்கணும். அந்த மேஷராசியை தான் இந்த சுக்கிரன் தன்னுடைய துளாராசிலேருந்து பார்க்கிறார். உங்கள் ராசியை தான் பார்க்கிறார். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார், உங்கள் ராசியை பார்க்குறார். இதுக்குண்டான பல பலன்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் இடத்துல அவர் இருக்கிறனால கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக நீங்கிவிடும். சந்தோஷமாக இருப்பீங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துவீங்க. இதனால் வரைக்கும் சண்டை போட்டு இருந்திருப்பீங்க, ஒரே வீட்டிலேருந்து பேச முடியாமல் இருந்திருப்பீங்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பீங்க. இல்லைன்னா உண்மையாகவே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்நியம் எல்லாமே அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு பிஸியாக கூட இருந்திருக்கலாம், அலைச்சல் திருச்சலாக இருக்கலாம், பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கலாம். அதெல்லாமே விலகி இப்போது கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் பலன் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்க போகிறீங்க, அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போகிறத பார்த்துட்டு எல்லாம் புறப்படுவாங்க. அந்த அளவுக்கு நடக்க போகுது விஷயம். அப்போது மேஷராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கம் அதிகரித்து பல்வேறு பிரச்சனைகளை சமாளித்து நீங்கள் அந்யோன்யமாக இருந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட போகிறீர்கள். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனாகப்பட்டவர் மேஷராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுடன் பணிபுரிபவர்கள், உங்களுடைய தொழிலில் பங்கு பெற்றவர்கள், பங்குதாரன்னு சொல்லணும் இல்லையா, லைஃப் பார்ட்னர் அப்படின்னு தான் ஒய்ஃபு, பிஸ்னஸ் பார்ட்னர்னால் தொழிலில் கூட்டாளின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வகையில் உள்ளவங்க. அது இல்லாமல் பயணங்கள் மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்க போகுது. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஜெயிச்சு முடிவு கொண்டு வருவீங்க. இருந்தாலும் அந்த வாகனத்திலே செல்லும் பொழுது சில சில அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கனால கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். உங்களோட சொந்த வாகனத்தில் இருந்தாலும் சரி, மற்ற வாகனத்தில் போயிருந்தாலும் ரொம்ப கவனமாக இருந்து போகிறது, பயணம் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறனால, உங்கள் ராசியை அவர் பார்வைப்படுறனால அவருடைய பார்வை விழுது, சுக்கிரனுடைய பார்வை விழுது. அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்பீங்க, ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் செஞ்சு முடிக்கக்கூடிய விஷயமா இருப்பீங்க. இதனால் வரைக்கும் சோம்பேறித்தனமாக இருந்திருக்கும், அதெல்லாமே போயிடும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எப்பவுமே ஒரு இருந்த டென்ஷன், அவசர குணம், ஆத்திர குணம் எல்லாமே இப்போ போயிடும். கரெக்டாக செய்வீங்க, கரெக்டாக இருப்பீங்க. உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, என்ன இப்படி இருந்தாலும் இப்படி இருக்காங்களே அப்படின்னு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே அப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. முன்னமே சொன்ன மாதிரி நான் இந்த மேசராசிக்கு உண்டான அந்த குணங்கள் பார்க்கும்போது கோவப்படுறது, கொஞ்சம் ஆத்திரமாக இருக்கிறது, பிடிவாதமாக இருக்கிறது எல்லாமே தளர்த்திக்கிடும். தளர்த்திட்டிங்கனாலே கண்டிப்பாக நல்லா வந்துடுவீங்க. இது இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு பெண்கள் மூலிமா நிறைய வரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அது எப்படி சொன்னாக்கா, உங்கள் தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம். முக்கியமான இந்த உறவுகள் இந்த 4 வகைப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அது மூலிமா அவங்க மூலிமா நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சியால் மேசராசிக்காரங்களுக்கு சகோதரி, சகோதரன் சொல்கிறேன், அந்த மாதிரி சகோதரி வகையில் உங்களுக்கு அவங்களோட உதவி கிடைக்கும், அவங்களோட ஆலோசனை கிடைக்கும், அவங்க கூட இருந்து உங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துவீங்க. பெரும்பாலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதில் ஏற்றமான காலமாக இருக்க போது அவங்களுடைய ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த சுக்கிர பயிற்சியாகப்பட்டது நல்ல ஒரு பூரண சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்சதை வாங்கலாம், கேட்டது கிடைக்கும். போய் எது வாங்கணும்னு நினச்சிங்களோ அதை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து கொண்டாந்து வைப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதுதானே ஒரு மனநிலை. ஒருத்தருக்கு நம்மளுக்கு கேட்டது கிடைக்குது, நினச்சது நடக்குனாலே அது சந்தோஷமான விஷயம் தானே. அது மாதிரிலாம் இப்போ நடக்கும் இந்த மாதம் இந்த சுக்கிர பயிற்சியில். இந்த சுக்கிர பயிற்சியால் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது சுக்கிரனுடைய அம்சமான அந்த மகாலட்சுமி தாயார், ஆண்டாள், பொதுவாக அம்மன்கள், அம்மன் வழிபாடு வச்சுக்கலாம். சாந்த சுரூபமான அம்மன் வழிபாடுகளை நீங்கள் வணங்கி வர்றது ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. செவ்வாய் வெள்ளி அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம், முருகர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம், வள்ளி தெய்வானை கூடிய முருகர் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மேஷராசி பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள்னு பார்க்கும்பொழுது விபத்தில் அடிபட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம், வழி சென்று உதவி பண்ணணும், அதுதான் தான தர்மங்கள். ரத்த தானம் பண்ணலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நம்ம வீட்டிலே உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வெளியில் தான் போய் தான தர்மம் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்ம உறவினர்களே ஏழை எளியவங்களாக இருப்பாங்க, நம்ம கூட பிறந்தவங்களே எல்லோரும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வாழ்க்கையை நடத்துகிறதே கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு அவங்க கேட்காமலேயே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போய் உதவி பண்ணணும். இதுதான் உண்மையான தான தர்மம். இந்த தர்மத்தை தானமோ தர்மம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் எப்படி அவங்க எதிர்பார்க்காம வழியே போய் உதவி பண்ணிங்கன்னா அதே மாதிரி நீங்களும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு உதவியோ ஒரு நல்ல விஷயமோ பொருளோ பணமோ வந்து சேரும் கண்டிப்பாக. இது மாதிரி தான் உண்மையான விஷயம். ஒன்று கொடுத்தா ஒன்று பெறலாம், அதுதான் உண்மையான விஷயம். இதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போது. இருந்தாலும் மைனஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் பயணத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் கொஞ்சம் பெருசாக அகல கால் வைக்காமல் ஓரளவுக்கு வச்சுக்கிட்டால் போதும். இதில் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏறணும், ஒரே இடம் மேலே ஏறக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் பூரணமாக கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு வாழ்த்தி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணும்போது நிறைய பெண்கள் சகோதரி சொன்ன இல்லையா, கஷ்டப்படுறோம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். தீர்க்க சுமங்கலி பெண்களுக்கு உதவி பண்ணலாம். சின்ன பெண்கள், கன்னி பெண்கள் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் சுக்கிரன் மகிழ்ச்சி அடைவார். அதனால் இது மாதிரிலாம் செய்யணும். அவருக்கு பிடிச்சமான செயலை செய்யும்போது அவருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனை பற்றி தான் நம்ம சொல்லிட்டு வரோம். அவருடைய பயிற்சி தான், அவருடைய பலன்களை தான் சொல்லிட்டு வரோம். அப்போது அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் தந்து அவரால் முடியாத எதுவுமே கிடையாது. அவர் தன்னுடைய சக்தியை கொடுத்து தன்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை நல்லபடியாக கொண்டு வருவார். அப்படி இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் இந்த சுக்கிர பயிற்சி பலன் மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக செய்யும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.